கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.
குவாலிஸோட steering star joint rubber bush cut ஆயிடுச்சு. இந்த வண்டி ஓட்ட ஓட்ட பாதியிலேயே இடைஞ்சல் பண்ணிச்சு, அதை அப்படியே வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். இப்போ இந்த ராடு இருக்குது பாருங்கள். இந்த ராடோட இது ஸ்டாரெல்லாம் கழட்டியாச்சு, லூஸ் விட்டு. இது நர்லிங் டைப்பு. அதேமாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஸ்டேரிங் கடியில் இருக்கக்கூடிய ரப்பர் புஷ்ஷை எடுத்துகிட்டு, இது வந்து rubber bush column rubber bush, இதுக்கடியில் இருக்கிற ஸ்டாரெல்லாம் கழட்டியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதுதான் ஸ்டேரிங் ராடில் ஃபிட் ஆகிருந்தது. மேலே அந்த ரப்பர் புஷ் கடியில் இருக்கக்கூடிய ஸ்டேரிங் ராடில் இது கனெக்ட் ஆகுது. இது இதுக்குள்ளே இருக்கும். இதுக்கு இடையில் இருக்கக்கூடிய ரப்பர் புஷ் சுத்தமாக டேமேஜ் ஆனதுனால இப்போ புது ரப்பர் புஷ் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இதை நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். இது ரப்பர் புஷ் இல்லாதனால வண்டி ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. அதாவது வண்டி நேற்று ஓட்டுறதுக்கே கொஞ்சம் டேஞ்சர் ஆகிடுச்சு. இப்போ மாட்டுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இது ஸ்டார் ஜாயின்ட்னு சொல்லுவாங்க. இது இப்படி ஒர்க் பண்ணும், இந்த மாரி பொசிஷனில் தான் ஒர்க் பண்ணும். மாட்டிட்டு காமிக்கிறேன். இப்போ ஸ்டாரில் இருக்கிற மேலே ஸ்டேரிங்குடைய மெயின் கீழே வரக்கூடிய ஃபஸ்ட்டு ஜாயிண்ட்லேருந்து நம்ம இப்போ இது கழட்டி எடுத்ததுக்கப்புறம் இது ரெண்டு போல்ட்டு கழட்டுறோம். அதேமாதிரி இதில் வந்து இதில் ரெண்டு இது சீட்டிங் ஆகிருக்கும். இது இப்படி சீட்டிங் ஆகும். அதையும் நம்ம கழட்டிட்டோம். இப்போ இதுக்கிடையில் இந்த ரப்பர் புஷ்ஷை ரெண்டு ரெண்டுக்கு மாட்டணும். அது க்ரீஸ் போட்டு மாட்டணும். இப்போ இதுக்கு இது வந்து இந்த இது சப்போர்ட்டிங் இருக்கும். இதுக்குள்ளே அந்த இந்தமாரி ஸ்டெட்டை வந்து நம்ம க்ரீஸ் போட்டு உள்ளே தள்ளி ரப்பருக்குள்ளே போட்டு ஃபிட் பண்ணிட்டோம். இன்னும் கூட காமிக்கிறேன். இப்படி இருக்கும். இது நம்ம உள்ளே வந்து க்ரீஸ் போட்டு லேசாக தள்ளி விட்டுக்கிறோம். அவ்வளோதான். இதை நட்டை போட்டுடுறோம். ஜாயிண்ட்டுக்கு இதுக்கு ஸ்டாருக்கு வந்து ரப்பர் போட்டாச்சு. இது வந்து கீழே பவர் ஸ்டேரிங் போகிறது. இதுக்கு மேலே ரெண்டு போல்ட் இருக்குது. ரெண்டு போல்ட்டு ரப்பர் புஷ்ஷோடு வச்சு ரப்பர் புஷ்ஷை ஃபிட் பண்ணிட்டோம். அதுக்கு அதை ஃபிட் பண்ணுறப்ப இந்த மேலே மெட்டல் பிளான்ச் வச்சு இது இதில் கனெக்டிங் ஆகி ஓடுற மாரி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த சென்டர் ஸ்டெட்டு இது வந்து ஸ்டேரிங் ராடுக்கே போகிறது. இதை வச்சு நாம் போல்ட் போட்டால் சரி.
அது ரெண்டு போல்ட் போட்டோம். போல்ட்டுங்கிறது கீழேருந்து தான் போடணும். கீழேருந்து போல்ட் கனெக்ட் பண்ணி நட்டை டைட் பண்ணணும். இதுதான் ஸ்டார். இதுதான் ஸ்டாரு வந்து குவாலி ஸ்டாரில் ரப்பர் புஷ். இந்த ரப்பர் புஷ் ரொம்ப முக்கியம். இது இல்லாமையே நான் ரொம்ப நாளாக ஓட்டிட்டேன். இப்போ அது கழட்டுறது இப்போ எப்படின்னு பார்த்து இப்போது கழட்டியாச்சு. இப்போ ரப்பர் புஷ் ஃபிட் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா இதில் முக்கியமாக கீழே இருக்கக்கூடிய ராடுக்கு இந்த ரெண்டு போல்ட்டும் ரப்பர் புஷ்ஷை ஸ்டேரிங்கை தாங்கி பிடிச்சிக்குது. அதுக்கப்புறம் மேலே இருக்கிறது இந்த ரெண்டு போல்ட்டுமே இந்த ரப்பர் புஷ்ஷை தாங்கி பிடிச்சிக்குது. அப்போ நம்மளுக்கு வந்து வைப்ரேஷன் இல்லாமல் ஸ்டேரிங் ஸ்மூத்தாக நகரும். இவ்வளோதாங்க இந்த ஸ்டார் வந்து ரப்பர் புஷ்ஷை சேஞ்ச் பண்ணுறது. ஃபிட் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த கருப்பாக இருக்கிறத ரப்பர் புஷ்ஷு. ஆனால் ரொம்ப கஷ்டம். அசால்ட்டாக சின்ன வேலையை நினச்சி கழட்டிடாதீங்க. இதில் ரெண்டு பார்ட்டும் தனித்தனியாக மாட்டணும். அந்த ரப்பர் புஷ் மேலே இருக்கிற செட்டிங் ராடு வந்து முதல்ல மாட்டிட்டு கீழே இருக்கிற ராடுக்கு வந்து தனியாக ஃபிட் பண்ணி அதுக்கப்புறம் ரெண்டு போல்ட்டு இந்த பக்கம் ரெண்டு இருக்கிற ரெண்டு போல்ட்டும் ஃபிட் பண்ணணும். சாதாரண வேலையை நினச்சி கழட்டிடாதீங்க. இதில் எங்கிட்ட எல்லா டூல்ஸ் இருக்குது. ஓரளவுக்கு மெக்கானிக்கல் மைண்டுக்குனால என்னால் செய்ய முடியுது. இது ஸ்டேரிங் ராடில் வந்து முக்கியமானது இந்த பார்ட்டு. இது வந்து கிராஸ் ஜாயின்னு சொல்லுவாங்க, ஸ்டார் ஜாயின்னு சொல்லுவாங்க குவாலிஸோடது. அவ்வளோதான், மாட்டியாச்சு. வண்டி ரன் பண்ணி பார்த்தா ஸ்மூத்தாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY channel.